வெல்கம் டு கோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் ஜுவல்ல பிரைஸில் ஆறாவது லெசன் தங்கத்தை அழித்து தரமறியும் முறை ஓகேங்களா தங்கத்தை அழித்து தரமறியும் முறை அதுக்கான முக்கியமான ஒரு மதிப்பீடு நாக்கள் பார்க்கலாம் இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் ஃபஸ்ட்டு கொஷின் கீழே கொடுக்கப்பட்ட வரைகளில் எது தங்கத்தை அழித்து தரமறியும் முறை தங்கத்தை எது அழித்து தரமறியும் முறை அப்படின்னா உருக்கி அறிதல் அமிலம் மூலம் பிரித்தறிதல் மேற்கூறிய இரண்டும் ஓகேங்களா அப்போ ஆப்ஷன் நீ தான் ஆன்சர் அதாவது உருக்கி அறிதல் மூலிமாவும் அமிலம் மூலிமாவும் பிரித்தறிதல் தான் தங்கத்தை அழித்து தரமறியும் முறை அடுத்தது ரெண்டாவது கொஷின் டேஷ் என்பது உலோகங்களை உருக்கி தரம் அறிதல் முறையாகும் தேஷ் என்பது உலோகங்களை உருக்கி சுத்திகரித்து அறிதல் முறையாகும் அப்படின்னா குப்ளஷன் குப்ளஷன் என்பது தான் உருக்கி சுத்திகரித்து தரமறி முறை அடுத்தது மூணாவது கொஷின் உருக்கி அறிதல் முறையில் மாதிரி தங்கத்தின் அளவு அதாவது எவ்வளோ தங்கத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது மாதிரி தங்கம்னு சொல்லுவாங்க ஓகேங்களா மாதிரி தங்கத்தின் அளவுனா இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் டூ ஐநூறு மில்லிகிராம் ஓகேங்களா இரநூத்தம்பது மில்லிகிராம் டூ ஐநூறு மில்லிகிராம் அடுத்தது நாலாவது கொஷின் உருக்கி தரம் அறிதல் முறையில் எத்தனை இலக்க எடை பார்க்கும் கருவி மூலம் எடையினை குறிக்க வேண்டும் அப்படின்னா நான்கு இலக்கம் இந்த நகையோட நகையோட எடையை அளவிடணும் அப்படின்னாவே எல்லா இடத்துலையும் ஃபோர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க ஃபோர் நான்கு இலக்க எடை கருவி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா பெரும்பாலான இடத்துல பெரும் அடுத்தது அஞ்சாவது கொஷின் உருகி தரம் தரமறிதல் முறையில் மாதிரி தங்கத்துடன் எத்தனை மடங்கு சுத்தமான வெள்ளி அதாவது எத்தனை மடங்கு சுத்தமான வெள்ளி சேர்க்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க ஓகேங்களா இரண்டு மடங்கு சுத்தமான வெள்ளி சேர்க்கப்படுகிறது அடுத்தது ஆறாவது கொஷின் உருகி தரம் தரமறிதல் முறையில் மாதிரி தங்கத்துடன் ரெண்டு மடங்கு சுத்தமான வெள்ளியை சேர்த்த பிறகு நான்கு கிராம் டு ஆறு கிராம் எடை உள்ள தங்கத்தகட்டில் மடித்து மூசையில் வைக்க வேண்டும் எந்த தங்கத்தகட்டு எந்த தகடு எந்த தங்க தகடு எந்த தகடுன்னு கேட்டிருக்காங்க எந்த தகட்டில் எந்த தகட்டில் மடித்து மூசையில் வைக்க வேண்டும் மூசைனா குருசிபல்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் ஓகேங்களா அது ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி இருக்கும் குருசிபல் அப்படின்னா காரியத்தகடு காரியத்தகடு மூலயமா தான் அது வச்சுருப்பாங்க அடுத்தது ஏழாவது கொஷின் உருக்கி தரமறிதல் முறையில் முன்கூட்டியே அசேயிங் ஃபர்னஸ் எத்தனை டிகிரி சென்டிகிரேடுக்கு சூடேற்ற வேண்டும் அசேயிங் ஃபர்னஸை எத்தனை சென்டிகிரேடுக்கு சூடேற்ற வேண்டும் அப்படின்னா ஆயிரம் டிகிரி சென்டிகிரேடுக்கு சூடேற்ற வேண்டும் ஓகேங்களா அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் உருக்கி தரமறிதல் முறையில் மூசையினை எத்தனை சென்டிகிரேடு வெப்பம் இருக்கும்போது ஃபர்னஸில் வைக்க வேண்டும் அதாவது ஆயிரம் டிகிரி சூடு ஏற்றணும் ஆயிரம் டிகிரி சூடு ஏற்றினதுக்கப்புறமேட்டா எத்தனை டிகிரி சென்டிகிரேட்டில் இருக்கும்போது வைக்கணும் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது டிகிரி சென்டிகிரேட்டில் வச்சினோம் ஓகேங்களா அடுத்தது ஒம்பதாவது கொஷின் உருக்கி தரமறிதல் முறையில் ஃபர்னஸ் கதவை எத்தனை நிமிடத்திற்கு ஒரு முறை திறந்து திறந்து மூட வேண்டும் ஓகேங்களா எத்தனை நிமிடத்திற்கு ஒரு முறை திறந்து திறந்து மூட வேண்டும் அப்படின்னா மூன்று நிமிடத்திற்கு ஒரு முறை திறந்து திறந்து மூடணும் ஓகேங்களா அடுத்தது பத்தாவது கொஸ்டின் உருக்கி தரம் அறிதல் முறையில் எந்த உலோகம் எந்த வடிவ நிலைக்கு வருகிறது அப்படின்னா உருளை வட்ட வடிவ வரிக்கு வருமா உருளை வட்ட வடிவத்தில் வருமா உருளை வட்ட வடிவில் வரும் அடுத்தது பதினொன்றாவது கொஸ்டின் உருக்கி தரம் அறிதல் முறையில் இறுதியில் கிடைக்கும் உருளை வட்ட வடிவ அறிவினை எந்த கண்ணாடி பீக்கரில் வைக்க வேண்டும் எந்த கண்ணாடி பீக்கரில் வைக்க வேண்டும் அப்படின்னா ஃபோரோசில் கண்ணாடி பேக்கர் ஓகேங்களா ஃபோரோசில் கண்ணாடி பீக்கர் அதில் தான் வைக்கணும் அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின் பகுப்பு முறையில் முதல் நிலையில் அறுபது மில்லிகிராம் நீரும் இப்படி போட்டால் டூ விகிதத்தில் போய்டும் அமிலம் அமிலமும் எந்த விகிதத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னா ஒன்னிஸ்ட்டு ரெண்டு என்ற விகிதத்தில் எடுத்துப்பாங்க ஒன்னிஸ்ட்டு ரெண்டு என்ற விகிதத்தில் எடுத்துப்பாங்க ஓகேங்களா அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின் அமிலப்பகுப்பு முறையில் இரண்டாவது நிலையில் நாற்பது மில்லி லிட்டர் நீரும் அமிலமும் எந்த விகிதத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னா ஒன்று ஈஸ்ட்டு ஒன்று ஒன்று ஈஸ்ட்டு ஒன்று முதல் நிலையில் ஒன்று ஈஸ்ட்டு ரெண்டு ரெண்டாவது நிலையில் ஒன்று ஈஸ்ட்டு ஒன்று அடுத்தது பதினாலாவது கொஷின் அமிலப்பகுப்பு முறையில் முதல் மற்றும் இரண்டாவது நிலையில் வெளியேற்றப்படும் கரைசல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க ஓகேங்களா வெள்ளி குளோரைடு கரைசல் வெள்ளி குளோரைடு கரைசல் தான் முதல் ரெண்டு நிலையில் வெளியேறுது அடுத்தது சாரி பதினாலாவது கொஷின் வந்து அமிலப்பகுப்பு முறையில் முதல் மற்றும் இரண்டாவது நிலையில் வெளியேற்றப்படும் கரைசல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க வெள்ளி நைட்ரேட்டு தான் வெளியேறும் ஓகேங்களா வெள்ளி நைட்ரேட்டு தான் வெளியேறும் சாரி நான் தப்பாக சொல்லிவிட்டேன் வெள்ளி நைட்ரேட்டு தான் வெளியேறும் ஆப்ஷன் தான் ஆன்சர் அடுத்தது பதினஞ்சாவது கொஷின் அமிலப்பகுப்பு முறையில் மூன்றாவது நிலையில் எத்தனை மில்லி லிட்டர் நைட்ரிக் அமிலம் மட்டும் சேர்த்து சூடுபடுத்தப்படுகிறது மூன்றாவது நிலையில் நைட்ரிக் அமிலம் மட்டும்தான் சூடுபடுத்துகிறாங்க இருபது மில்லி லிட்டர் அப்போது ஒரு பங்கு மில்லி லிட்டர் எவ்வளோ இருபது மில்லி லிட்டர் ஓகேங்களா ஒரு பங்குக்கு எத்தனை மில்லி லிட்டர் இருபது மில்லி லிட்டர் அதுக்கப்புறம் பதினாறாவது எந்த தங்க சுத்திகரிப்பு முறையில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகிதம் கட்டி தங்கம் கிடைக்கிறது அப்படின்னா சிக்ஸ் கே பார்ட்டிங் முறை கே பார்ட்டிங் முறை அதுவே எந்த தங்க சுத்திகரிப்பு முறையில் இருபத்தி நான்கு கேரட் நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் தங்கம் கிடைக்குது அப்படின்னா ராஜ திரவக முறை ஓகேங்களா ராஜ திரவக முறை நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கிறது சிக்ஸ் கே பார்ட்டிங் முறை இதுவே நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் கிடைக்கிறது வந்து ராஜ திரவக முறை நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் வந்து சிக்ஸ் கே பார்ட்டிங் முறை நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன்ன்றது ராஜ திரவக முறை அடுத்தது சயின்டிஃபிக் ப்ராசஸ் முறையில் கிடைக்கக்கூடிய வெள்ளி வெள்ளியின் சதவிகிதம் எவ்வளவு அப்படின்னா சயின்டிஃபிக் ப்ராசஸில் வெள்ளியோட சதவிகிதம் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி சதவீதம் ஆப்ஷன் இ தான் ஆன்சர் அடுத்தது பத்தொம்பதாவது கொஷின் ராஜ திராவகம் அப்படின்னா என்னது ஒரு பங்கு அடர் நைட்ரிக் அமிலம் மற்றும் மூன்று பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சேர்ந்ததுதான் ராஜ திராவகம் ஓகேங்களா ஒரு பங்கு அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ப்ளஸ் மூன்று பங்கு ஒரு பங்கு நைட்ரிக் அமிலம் மூன்று பங்கு அடர் ஹைட்ரோக்ளோரிக் அமிலம் அதுதான் ராஜ திரவகம் அடுத்தது இருபதாவது கொஷின் ராஜ திரவகம் முறையில் ஒரு கிராம் தங்கத்தை சுத்திகரிக்க நமக்கு எத்தனை எம்எல் ராஜ திரவகம் தேவைப்படுகிறது அப்படின்னா ஒரு கிராமுக்கு அஞ்சு எம்எல் தேவைப்படும் ஓகேங்களா ஒரு கிராம் தங்கத்தை சுத்திகரிக்கிறதுக்கு அஞ்சு எம்எல் ராஜ திரவகம் தேவைப்படும் ஓகேங்களா அப்போது ஆப்ஷன் இதுதான் ஆன்சர் அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கொஷின் எந்த தங்க சுத்திகரிப்பு முறையில் வெள்ளியானது வெள்ளி குளோரைடாக மாறும் வெள்ளியானது வெள்ளி குளோரைடாக மாறும் அப்படின்னா ராஜ திராவக முறை ஓகேங்களா ராஜ திராவக முறை அடுத்தது எந்த தங்க சுத்திகரிப்பு முறையில் வெள்ளியானது வெள்ளி நைட்ரேட்டாக மாறும் அப்படின்னா சிக்ஸ் கே மார்ட்டிங் பார்ட்டிங் முறை இதுவே வெள்ளி குளோரைட்னா ராஜ திரவக முறை வெள்ளி நைட்ரேட்னா சிக்ஸ் கே பார்ட்டிங் முறை ஓகேங்களா அடுத்தது இருபத்தி மூணாவது கொஷின் சிக்ஸ் கே பார்ட்டிங் ப்ராசஸ் முறையில் நைட்ரிக் ஆசிட் எந்த விகிதத்தில் ஊற்றி சூடுபடுத்தப்படுகிறது அப்படின்னா ஒன்று ஈஸ்ட்டு நாலு ஓகேங்களா ஒன்று இஷ்டு நாலு நைட்ரிக் ஆசிட்னா ஒன்று இஸ்ட்டு நாலு சிக்ஸ் கே பார்ட்டிங் முறையில் அதுவே ராஜ திரவக முறிய முறையில் சோடியம் மெட்டா சல்ஃபேட்டு ஓகேங்களா சோடியம் மெட்டா வைசல்ஃபேட் வந்து எந்த விகிதத்தில் சேர்க்கப்படுகிறதுனா ஒன்று இஸ்ட்டு பதினஞ்சு ஓகேங்களா ஒன்று இஸ்ட்டு பதினஞ்சு அடுத்தது இருபத்தஞ்சாவது கொஷின் வெள்ளி சுத்திகரிப்பு முறையில் நைட்ரிக் அமிலத்தை ஊற்றி சூடுபடுத்தும் போது வெள்ளி எதுவாக மாறுகிறது அப்படின்னா வெள்ளி நைட்ரேட்டாக மாறுகிறது வெள்ளி நைட்ரேட்டாக மாறுகிறது ஆப்ஷன் ஆதான் ஆன்சர் அடுத்தது இருபத்தி ஆறாவது கொஷின் இதோட முடியுது இந்த லெசனுக்கான அது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இருபத்தி ஆறாவது வெள்ளி சுத்திகரிப்பு முறையில் வெள்ளியை உருக்கி அதனுடன் நைட்ரிக் அமிலத்தை ஊற்றி வெப்பப்படுத்தும் போது வெள்ளி நைட்ரேட்டாக மாறும் பிறகு ஐந்து மடங்கு தண்ணீர் ஊற்றி அதனுடன் சோடியம் குளோரைடு சேர்க்க வேண்டும் பிறகு வெள்ளி குளோரைடாக மாறும் அதன் பிறகு ஐம்பது சதவிகிதம் எடை டெக்ஸ்ட்ரோஸும் ஐம்பது சதவிகிதம் எடை சோடியம் ஹைட்ராக்சைடும் இருக்கும்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் மேற்காணும் வெள்ளி சுத்திகரிப்பு முறையில் எத்தனை சதவீதம் சுத்த வெள்ளி கிடைக்கிறது அப்படின்னா நைன்டி நைன் பாயிண்ட் நைன் இந்த இது ஒட்டுமொத்த ப்ராசஸையும் நான் அப்படியே கொடுத்துருக்கேன் ஷார்ட்டாக இது ஒவ்வொரு லைனாக புக்கில் கொடுத்துருப்பாங்க நீங்கள் இது ஒரு இது பார்த்தாவே போதும் அதாவது வெள்ளி சுத்திகரிப்பு முறையில் வெள்ளியை உருக்கி ஃபஸ்ட்டு மெல்ட் பண்ணிக்கிறாங்க உருக்கிறதுக்கு அப்புறமேட்டுக்கா அதனுடன் நைட்ரிக் அமிலத்தை ஊற்றுறாங்க ஊற்றி அதை வெப்பப்படுத்தும் போது வெள்ளி நைட்ரேட்டாக மாறுகிறது ஓகேங்களா வெள்ளி கூட நைட்ரிக் கம்மியில் செய்கிறாங்க அது வெள்ளி நைட்ரேட்டாக மாறுகிறது பிறகு ஐந்து மடங்கு தண்ணீர் ஊற்றுறாங்க அதுக்கப்புறம் ஐந்து மடங்கு தண்ணீர் ஊற்றுறாங்க அதனுடன் சோ அதனுடன் சோடியம் குளோரைடு சேர்க்க வேண்டும் பிறகு வெள்ளி குளோரைடாக மாறும் ஓகேங்களா வெள்ளி நைட்ரேட்டாக இருக்கிறது வெள்ளி குளோரைடாக மாறும் அதன் பிறகு ஐம்பது சதவிகிதம் டெக்ஸ்ட்ரோஸும் ஐம்பது சதவிகிதம் எடை சோடியம் ஹைட்ராக்சைடும் இருக்கும்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் இதுதான் வெள்ளி சுத்திகரிப்பு முறை ஓகேங்களா சயின்டிஃபிக் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க இது நான் ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன் நீங்கள் இது ஒரு வாட்டி பார்த்தாவே போதும் இதோட இந்த லெசனுக்கான எம்சிக்கு முடியுது தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்